natrinai padal. முல்லை மழையின் துயர் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை தலைமகள் பருவ வரவின்கண் சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். அருந்துயர் உழத்தலின் உண்மை சான் எனப் பெரும்பிறிது இன்மையின் இலேனும் அல்லேன். கரை பொருது இழிதரும் கான் யாற்று இகரை வேர் கிளர் மராதத்து அம் தளிர் போல் நடுங்கல் ஆன நெஞ்சமொடு இடும்பை யாங்ஙனம் தாங்குவென் மற்றே ஓங்கு செலல். கடும் பகட்டு யானை நெடு மான் அஞ்சி ஈர நெஞ்சமோடு இசை சேண்விளங் தேர் வீசு இருகை போல் மாரி இரி மான்றன்றால் மழையே. தலையெடுத்து நடக்கும் உயர்ந்த விரைந்த நடையையுடைய களிற்றியானைப் படையும் விரைந்து செல்லும் குதிரைப் படையுமுடைய அஞ்சியென்பான் குளிர்ந்த உள்ளத்தால் ஆராய்ந்து நீண்டகாலம் தன்பெயர் விளங்கி நிற்குமாறு இரவலர்க்குத் தேர்களைப் பரிசு கொடுக்க இருக்கின்ற நாளோலக்கம் போல மேகம் மழை பெய்யத் தொடங்கி மாறாது ஒரு தன்மையாய்ப் பெய்யா நின்றது. என் காதலர் வருவேமென்ற இப்பருவத்தில் அவர் வாராமையாலே தாங்குதற்கரிய துன்பத்தை நுகர்தலின் அறிகுறியாக இதுகாறும் யான் இரந்தொழியின் அவர்பால் அன்புடையேன் என்பது உண்மையாகும். அவ்வாறு இரந்தொழியாமையின் அன்பிலேன் அல்லேனோ? அவ்வண்ணம் அன்பில்லாதேனை அவர் அருளராயினும் கரையை மோதியோடுகின்ற கான்யாற்றின் இடிகரையில் வேர்களெல்லாம் அலசப்பட்டுத் தோன்றிக் காற்றாலழியும் மாமரத்தின் அழகிய தளிர் போல நடுங்குதல் நீங்காத நெஞ்சுடனே இத்துன்பத்தை எவ்வாறு தாங்கவல்லேன்? Natrinai padal தலைவன் குறித்த காலத்தில் வராததால் தலைவி அடையும் துயரத்தை விவரிக்கிறது. அவர் வாராததால் நான் இறந்து போயிருந்தால் அவர் மீது நான் வைத்த அன்பின் உண்மை வெளிப்பட்டிருக்கும். இறக்காததால் அன்பில்லாதவளோ என்று தன்னையே கேள்வி கேட்கிறாள். கரை மோதும் ஆற்று மணலில் வேர் தெரியும் மரத்தின் தளிரைப் போல் நடுங்கும் நெஞ்சுடன் எப்படி துன்பம் தாங்குவேன் என கலங்குகிறாள். அஞ்சி மன்னனின் கொடைத் திறனைப் போல மேகம் இடைவிடாது பெய்யும் மழை தலைவியின் துயரை மேலும் அதிகப்படுத்துகிறது.